தன்னம்பிக்கை இருந்தா வாழ்க்கையில ஜெயிச்சிட முடியும். இது எல்லாரும் சொல்றாங்க. நம்ம நல்லா தானே இருக்கோம், தன்னம்பிக்கையை தான் இருக்கிறோம், ஆனா நம்ம ஜெயிக்கவே முடியலையே. கண்டக்டரா இருந்தவர் சூப்பர் ஸ்டார் ஆயிட்டுன்னு சொல்றாங்க. ஒரு சாதாரணமான ஒரு கம்ப்யூட்டர்ல வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு பெரிய மைக்ரோசாஃப்ட் ஓனரா மாறிட்டாருங்கிறாங்க. நான் எப்பங்க மாறுறது, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலைங்க, ஆனா நான் தன்னம்பிக்கையாக தாங்க இருக்கேன் அப்படிங்கிற நபரா இருக்கீங்களா? வெறும் தன்னம்பிக்கையை மட்டும் உங்க வாழ்க்கையை உயர்த்தாது. ஒரு நபர் வாழ்க்கையில உயரணும், வெற்றி பெறணும், செல்வத்தை குவிக்கணும், சாதனையாளாகணும், கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்னா அதற்கு சில வழிமுறைகள் இருக்கு. அதன்படி 21 வழிமுறையை கடந்த 20 ஆண்டு கால என்னோட தனிப்பட்ட அனுபவம், பல நிறுவனங்களுக்கு ஆலோசனை வழங்கின அனுபவம், 20 நாடுகளுக்கு பயணம் செய்த அனுபவங்கள், இது அத்தனையும் சேர்த்து 21 நாள் பவர் பேக்டான ஒரு மோட்டிவேஷன் பயிற்சியை ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கின்றேன். இந்த பயிற்சி வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் நான் நடத்துவேன். இந்த பயிற்சி வாட்ஸ்அப்லேயே கற்றுக்கலாம். ஆடியோவா, வீடியோவா, மெசேஜா உங்களுக்கு சொல்லித் தருவோம். உலகத்தில் எங்கே இருந்தாலும் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். இது 100% நாடி நரம்பெல்லாம் தன்னம்பிக்கையை அதிகரித்து 21 கோல்டன் ரூல்ஸ் மூலமா 2024 எப்படி பெரிய வெற்றி அடைகிறது அப்படிங்கிறத இந்த பயிற்சியில் நான் சொல்லித் தருவேன். மறக்காம இந்த பயிற்சியில கண்டிப்பாக கலந்துக்கங்க. மிக குறைந்த கட்டணம், ஆனால் இதோட வெளிப்பாடு இந்த ஆண்டு முடியும் போது உங்களுக்கு தெரியும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முன்னேற்றணும்னு நினைச்சா 2024 வெற்றி நமதே பயிற்சியில் நீங்கள் கலந்துக்கங்க. விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம்.